வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் கதிர் வேலைக்கு போகக்கூடாது என்று பாண்டியன் மற்றும் கோமதி தடுத்து பார்த்தார்கள். ஆனால் கதிர் பிடிவாதமாக வேலைக்கு போனதால் செந்திலிடம் நீயாவது அவனிடம் சொல்லக்கூடாதா என்று பாண்டியன் கேட்கிறார். அதற்கு செந்தில், வேலைக்கு போறது அவனுடைய இஷ்டம், இதில் நான் சொல்றதுக்கு என்ன இருக்கிறது, அவன் செலவுக்கு பணம் தேவைப்படுகிறது என்று வேலைக்கு போகிறான், யாரையும் நம்பாமல் சொந்த காலில் கௌரவமாக இருக்க வேண்டும் என்பதால் கதிர் வேலைக்கு போக முடிவு பண்ணிவிட்டான், இதை என்னால் எப்படி தடுக்க முடியும் என்று சொல்லிய நிலையில் கோமதி, நீ ஏன் அப்பாவிடம் அப்படி பேசினாய் என்று கேட்கிறார். அதற்கு செந்தில், நான் தப்பாக சொல்லவில்லை, அப்பாவையும் கஷ்டப்படுத்த வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை, ஆனால் இதுதான் வாழ்க்கையின் நிதர்சனம், அதைத்தான் நான் சொன்னேன் என்று சொல்கிறார். உடனே கோமதி, உனக்கு கல்யாணம் ஆகிவிட்டது என்ற திமிரில் பேசுகிறாயா என்று கேட்கிறார். அதற்கு செந்தில், கல்யாணமான பிறகுதான் சில விஷயங்கள் புரிகிறது, என் மனைவிக்கு கொஞ்சம் பூ புடவை வாங்கி கொடுக்கணும் என்று ஆசைப்பட்டாலும் அதை என்னால் வாங்கி கொடுக்க முடியவில்லை, அதற்கு அப்பாவிடம் தான் பணம் கேட்கணும். சரி, இதில் கௌரவத்தை பார்க்காமல் அப்பாவிடம் கேட்டாலும் அதற்கு அப்பாவிடம் தான் பணம் கேட்கணும். சரி, இதுல கௌரவத்தை பார்க்காமல் அப்பாவிடம் கேட்டாலும் அதற்கு ஏன் எதற்கு இப்பொழுது என்று ஆயிரம் கேள்வி கேட்டு பணத்தை சிக்கனமாக செலவு செய்ய வேண்டும் என்று பாடம் எடுக்க ஆரம்பித்து விடுவார். கடைசியில ஏதோ போனா போகுது என்று 300 ரூபாய் கையில கொடுப்பார். அதை வைத்து என்னால் என்னதான் பண்ண முடியும், இப்படி சொல்ல முடியாத நிறைய விஷயங்கள் இருக்கிறது என்று பல விஷயங்களை செந்தில் மனதில் இருக்கும் வேதனைகள் எல்லாம் கொட்டும் வகையில் பேசிவிட்டார். ஆனால் இதை கேட்ட கோமதி பாண்டியனை குற்றம் சாட்டி பேசிவிட்டார் என்று கோபம் அடைந்து விட்டார். அந்த கோபத்தை மீனாவிடம் காட்டும் விதமாக, நீதான் என் பையனை தூண்டிவிட்டு அப்பாவுக்கு எதிராக பேச சொன்னியா என்று வாய்க்கு வந்தபடி வார்த்தையால் பேசி மீனாவை காயப்படுத்தி விட்டார். இதை பார்த்த தங்கமயில், மீனா பாவம், ஏனத்து அப்படியெல்லாம் பேசுறீங்க என்று வக்காலத்து வாங்கினார். உடனே கோமதி தங்கமயிலையும் பார்த்து, நீயும் உன் புருஷனையும் அவங்க அப்பாவுக்கு எதிராக திருப்ப போறியா என்று கோபமாக பேசிவிட்டார். பிறகு ராஜியையும், நீ வந்த பிறகுதான் கதிர் வேலை வேலை என்று போய்கொண்டே இருக்கிறான், ஆக மொத்தத்தில் என் வீட்டில் 3 மருமகள் வந்த பிறகுதான் என் குடும்பத்தில் பிரச்சனைகளை வர ஆரம்பித்தது என்று கோமதி ஆவேசமாக பொங்கிவிட்டார். கடைசியில் 3 மருமகளும் அடுப்பங்கரையில வேதனைப்பட்டு கண்ணீருடன் நிற்கும்படி கோமதி ருத்ர தாண்டவம் ஆடிவிட்டார். ஸோ யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.